சட்டம் யாருக்கிட்ட இருக்கு சட்டம் யாருக்கிட்ட இருக்கு ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு அதிகாரம் அது எப்படி சட்டம் ஒழுங்காக முதன் முதலா இந்த கூட்டம் நடக்கும் போதே கடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் தொட பயந்துருக்கும் அப்படியே அப்படியே கடத்தி கொண்டே போகும்போது மாத சங்கங்கள் இன்னைக்கு உங்க எல்லாம் காவல் நிலையங்களுக்கு புகார் கொடுத்துருக்காங்க வரவேற்கிற மகிழ்ச்சி அடைகிற என்னை எதிர்த்து போராடுவதை பெண்களுக்காக நீங்க ஏன் போராடலைன்னு கேட்ட என்னை ஏற்று போராடுவார் நான் வரவேற்கிறேன் நீங்க எவ்வளவுதான் என்ன ஏற்று போராடினாலும் எவ்வளவுதான் கத்தினாலும் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் தொண்ணூறு இடத்துல இருந்து தொண்ணூறு இடத்துல இருந்து தெரிஞ்சு இப்போ எதிர்கட்சி இடத்துல இருந்து எங்க இருக்கு கட்சின்னு கேக்குற அளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க புரட்சினா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க போராட்டம்னா என்னன்னு கத்துக் கொடுத்தீங்க இப்ப எங்கே இருக்கீங்க நீங்க

திரையிடத்துக்கு முறைப்படி பரிவர்த்தனை வாங்கினாங்க ஆனா அதோடைய முதல்வர் வந்து தற்போது அந்த பறை என்ற சொல் தவறான சொல் என்றதுக்காக அந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாது தடை விரிச்சிருக்காங்க இது பற்றி உங்க கருத்து எனக்கு தம்பிகள் வந்து அந்த வேலைக்கலை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க சமூக நீதி இந்த சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு முற்போக்கு எல்லாம் பேசுகிற இந்த இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பாருங்க அரசினுடைய கிளை இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில் பறை என்பது தமிழனுடைய தொன்ம கருவி அது சாதிப்பறை எல்லாம் ஆதிப்பறை எங்களுடைய அடையாளம் அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி அதை அது நிராகரிக்கணும் புறக்கணிக்கிறது ஒரு இலி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது உடனடியாக அந்த முதல்வரை பணி நீக்கம் செய்யணும் இந்த திரைப்படத்தை வெளியிட அனுமதிக்கணும் இல்லைன்னா நாளைக்கு அறிக்கை கொடுத்து கோரிக்கை வைப்பேன் நடக்கிறேன்னு வச்சுக்கோங்க திரைப்பட கல்லூரி திரைப்பட கல்லூரியை முற்றுகையிட்டு போராடுவேன்

சமச்சீர் கல்வி என்பது பாட புத்தகத்துல இருக்கு பாட திட்டத்தில் இருக்கு கல்வி முறையில இருக்குதாங்க புரியுதா உங்க கட்சியில நாட்டுல என்ன நிலைமை நீ ஏன் நடந்து போகாம காரில் போற சீமன் நீ ஏன் கோமனம் கட்டாம பேண்ட் போடுற இப்படி கேட்டுக்கிட்டு எல்லாரும் பேண்ட் போடுறதுக்கு பேசும்போது சமத்துவத்தை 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 பேசுற சம பங்கு கொடுக்கப்பட்டால்தான் சமத்துவ உருவாங்க பேசுறோம் சமத்துவம் எப்படி வரும் சமத்துவம் நான் பலாயிரம் ஆண்டுகளை கல்வி பலாயிரம் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கேன் எங்க சிற்றூர்ல அரண்ங்கிற கிராமத்தில் அஞ்சாவது பட்டதாரி நான் அப்ப எத்தனை ஆண்டுகளாக மறக்கப்பட்டது எங்க அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியும் எங்க அம்மாவுக்கு அதுவும் தெரியாது நாங்க படிச்சு கத்து கொடுத்தோம் அந்த குடும்பத்தில் இருந்த வந்த மகன் நான் தான் அந்த வழியை பேசணும்

இந்த கலகம் அடிக்கணும் அன்னைக்கு அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து பாயமூடு திருவாரூர்ல திருவாரூர் வந்த நீ என் தாத்தனுக்கு ஏச்சி போட்டு கொடுக்குறியான்னு கேட்டிருப்பான் போய் சண்டை போடுறான்